வணக்கம். கேன்சர் நோய் குணமானது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நம்முடைய இந்த யூடியூப் சேனலில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிகழ்த்திய பல்வேறு அற்புதங்களை தொகுத்து காணொளியாக வழங்கி வருகிறோம். அவற்றை உலகம் முழுவதும் உள்ள பலர் பார்த்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தருமபுரியை சார்ந்த ஒருவர் திடீரென்று ஒரு நாள் என்னுடைய அலைபேசிக்கு அழைத்தார். தங்களுடைய காணொளியை கார்த்து பார்த்ததாகவும் மணப்பாட்டில் திருச்சிலுவை மரம் வளர்ந்தது குறித்து தான் ஆச்சரியப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் தன்னுடைய மகன் இரத்த புற்றுநோயால் அடையாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுவன் தான் இந்து குடும்பத்தை சார்ந்தவர் என்றும் தெரிவித்தார். தங்க ஆனால் என்னுடைய மகன் இந்த உடல் நோயால் பாதிக்கப்பட்ட பிறகு தான் இந்து தெய்வங்களை வழிபடவில்லை என்றும் கிறிஸ்துவை நம்புவதாகவும் தெரிவித்தார். அடையாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் மகனை உடனிருந்து பார்த்துவிட்டு அருகில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு சென்றே ஜெபித்து வந்தார். மேலும் நமக்கு அலைபேசியில் அழைத்து தன்னுடைய மகனுக்காகவும் ஜெபிக்குமாறு கேட்டுக்கொண்டார். நான் கவலைப்படாதீர்கள், ஆண்டவர் இருக்கிறார், சுகம் தரும் தெய்வம் இயேசு, அவர் உங்களுடைய மகனை குணமாக்குவார் என்று உறுதி கூறினேன். இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவர் போன் அலைபேசியில் அழைத்தார். அனைத்து டெஸ்ட்டுகளும் எடுக்கப்பட்டுள்ளது, தன்னுடைய மகன் எந்த ஆபத்தும் இல்லை, நார்மலாக இருப்பதாக அவர் மருத்துவ அறிக்கையை தெரிவித்துள்ளதாக கூறினார். ஆனால் சில காலம் சிகிச்சை பெற வேண்டும் என்று அங்கே தங்கியிருக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அனைத்தும் நார்மலாக இருப்பதாக மருத்துவ அறிக்கை கூறியுள்ளதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தற்பொழுது சுருண்டு படுத்து கிடந்த தன்னுடைய மகன் எழுந்து சைக்கிள் ஓட்டுவதாக கூறினார். மிகவும் மகிழ்ச்சியை தெரிவித்தார். ஆனால் அந்த கேன்சர் ரிப்போர்ட்டில் நார்மல் என்று வந்துள்ளதாக தெரிவித்ததிலேயே அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார். மேலும் உயர்தர சிகிச்சைக்காக வேண்டி அங்கே சற்று காலம் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இது ஆண்டவர் செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதம். கேன்சர் ரிப்போர்ட்டில் நார்மல் என்று வந்துள்ளதே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆண்டவர் வந்து அற்புதம் செஞ்சிருக்காரு ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு. ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். கர்த்தரை நம்புவோம். அனைத்து பிரச்சனைகளிலும் கர்த்தரை நம்புவோம். அவர் நம்மளை கைவிட மாட்டார். அவருடைய அலைபேசி எண் இந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அவர் அவரை சந்தித்து ஆறுதல் கூற விருப்பமுள்ளவர்கள் ஆறுதல் கூறலாம், ஜெபிக்கலாம். நன்றி.